அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை தொடர் காணொலியில் பாகம் ஐம்பத்தி ரெண்டு, இஸ்லாத்தின் அடிப்படைகள் பாகம் நாலு. பெரும்பான்மை மக்கள் ஒரு காரியத்தை செய்தால் அதனை மார்க்கமாக பின்பற்றலாமா? இப்படி பலர் என்ன பண்ணுறாங்க, பல கேள்விகளை முன்வைத்து அதை பின்பற்றக்கூடியவர்களாகவும் உலகத்தில் இருக்கிறார்கள். இதற்கு சரியான விடை குர்ஆன் ஹதீஸ் ஆதாரம் இல்லாமல் உலகமே ஒட்டுமொத்தமாக ஒன்று சேர்ந்து ஒரு காரியத்தை செய்தாலும் அதனை மார்க்கமாக பின்பற்றக்கூடாது, அதை இஸ்லாமிய மார்க்கமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அல்லாஹ் அவனுடைய தூதரும் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எதை சொன்னார்களோ அது மட்டும்தான் மார்க்கமாகும் என்பதில் மிக உறுதியாக மிக கவனமாக நாம் செயல்பட வேண்டும். அதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு தெளிவுபடுத்துகிறான். பூமியில் உள்ளவர்களில் அதிகமானோருக்கு முகமதே நீர் கட்டுப்பட்டால் அவர்கள் உம்மை அல்லாஹ்வின் பாதையிலிருந்து வழிகெடுத்து விடுவார்கள். அவர்கள் ஊகத்தையே பின்பற்றிட்டார்கள். அவற்றை எந்த ஒரு சாத்தியமோ சத்தியமோ வாக்கு கிடையாது, வேதமும் கிடையாது. வெறும் ஊகத்தை தான் பின்பற்றுகிறார்கள். அவர்கள் அனுமானம் செய்வோரை தவிர வேறு எதுவுமே இல்லை என்று ஆறாவது அத்தியாயம் நூற்றி பதினாறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். முஸ்லீம்களுக்கு மத்தியில் பிரச்சனைகள் ஏற்பட்டால் எதன் அடிப்படையில் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதையும் தெளிவாக நம்ம விளங்கிக் கொள்ளணும். நமக்கு மத்தியில் பிரச்சனைகள் ஏற்படும் போது திருக்குர்ஆனையும் நபிமொழியையும் வைத்து தான் எந்த ஒரு காரிய எந்த ஒரு கருத்து வேறுபாடாக இருந்தாலும் அவைகளை சரி சரி கண்டு என்ன நம்ம சரி செய்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் திருமறை குர்ஆன் நமக்கு வழிகாட்டுகிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நம்பிக்கை கொண்டோரே, முஸ்லிம்களே, மூமின்களே, நீங்கள் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பி இருந்தால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள். மேலும் இந்த தூதருக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கட்டுப்படுங்கள். மேலும் உங்களில் அதிகாரமுடையோருக்கும் கட்டுப்படுங்கள். நீங்கள் உங்களுடைய அதிகாரமுடையவர்களுக்கு கட்டுப்படும் பொழுது ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் கருத்து வேறுபாடு கொண்டு முரண்பட்டால் அதை அல்லாவிடமும் இந்த தூதரிடமும் கொண்டு செல்லுங்கள். இதுவே சிறந்ததும் மிக அழகிய விளக்கமும் ஆகும் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் நமக்கு நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். ஆக இந்த உலகத்தில் வழிகாட்டக்கூடியவர்களை நம்பி நாம் செயல்படும் போது அதில் கருத்து வேறுபாடு வறுமையானால் வத்தூஹு இலல்லாஹி வரசூல், அல்லாவிடமும் அல்லாஹ்வுடைய தூதரிடமும் சென்று இது மார்க்கம் தானா, அல்லாஹ் சொன்னது தானா, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை தானா என்று சரிபார்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் தான் மறுமையில் வெற்றி பெற முடியும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள.